இலங்கையில பல்வேறு மாவட்டங்கள்ல புற்றுநோய் கண்காணிப்பு முறையை மேம்படுத்த மக்கள் அடிப்படையிலான புற்றுநோய் பதிவேடு திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக ஒப்பந்தம் கைச்சாத்து செய்ய அரசாங்க அமைச்சரவையில அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துக்கு ப்ளூம்பர்க் பன்னாட்டு அறக்கட்டளை மற்றும் ஆஸ்திரேலிய அரசு நிதி உதவியோட செயல்படுற Data for Health Initiative திட்டம் தொழில்நுட்ப ஆதரவு வழங்குறது. உலகளவுல 20க்கு மேற்பட்ட குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகள்ல பொது சுகாதார தகவல் சேகரிப்பு மற்றும் பயன்பாட்டை மேம்படுத்த இது உதவி செய்யுது. இந்த திட்டத்தோட இணைந்து செயல்படுற இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைட்டல் ஸ்ட்ராட்டஜிஸ் இலங்கையில ஏற்கனவே 3 முக்கிய திட்டங்களை வெற்றிகரமா செயல்படுத்தி இருக்காங்க. இந்த நிறுவனத்தோட இணைந்து மக்கள் அடிப்படையிலான புற்றுநோய் பதிவேடு திட்டத்துக்கு தேவையான தொழில்நுட்ப உதவியை வழங்க அரசாங்கமும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் சுமார் ரூபாய் 19.50 மில்லியன் செலவிட திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த நிதி ஸ்ரீலங்கா ஹெல்த் இன்ஃபர்மேஷன் சொசைட்டி மூலம் பயன்படுத்தப்பட போகுதாம். இது மூலமாக சுகாதார அமைச்சகம் மற்றும் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைட்டல் ஸ்ட்ராட்டஜிஸ் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து செய்ய அமைச்சரவையிலையும் அனுமதி வழங்கப்பட்டிருக்காம்.